வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
அருமையா இருக்கு. என்னம்மா இது?
மழைநீர் சேகரிப்பு தொட்டி.
சரி, இதை பத்தி நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
மாடியிலிருந்து தண்ணி வந்து பைப்பு வழியா போகுது.
மாடியில எதன் மூலமா நீர் வருதுமா? மழை பெய்யும் போது வரக்கூடிய நீரானது இந்த பைப் மூலமா இந்த தொட்டிக்கு வருது. இந்த தொட்டி என்னதுங்க இது?
மழைநீர் சேகரிப்பு தொட்டி.
சரி, அந்த தொட்டியில என்னென்னமோ இருக்கு, என்னதுங்க இது?
அடியில வந்து பெருங்கற்கள், அதுக்கு மேல சிறுகற்கள், அதுக்கு மேல ஆத்து மணல்.
சரி, இதெல்லாம் போறதால என்ன ஆகுங்க?
நிலத்தடி நீர் மட்டம் உயரும்.
இந்த நீரானது பூமியில் சென்று ஊறி நிலத்தடி நீர் மட்டம் உயரும். வேற எதுக்கெல்லாம் பயன்படும்? வேளாண்மைக்கு. வேற எல்லாவற்றுக்கும் பயன்படும் இல்லையா? அருமை. இப்போ நாம இந்த நல்ல விஷயத்தை எல்லாரும் என்ன செய்யணும்?
ஒரு ஒரு வீட்டுக்கும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கணும்.
அமைக்கணும். இந்த நம்ம நாட்டிலேயே மழைநீர் சேகரிப்பு தொட்டி செயல்படுத்துறதுல நம்ம தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது இல்லையா? அருமை, அருமை, அருமை.